வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே உள்ள சூரக்குழி கிராமத்தை சேர்ந்தவர் சுமித்ரா, வயது 43. இவர் ஆண்டிமடம் விருத்தாசலம் சாலையில் சூரக்குழி கிராமம் பேருந்து நிறுத்தம் அருகே வீட்டின் முன்பு பெட்டிக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று வழக்கம் போல் அவரது கடையில் அமர்ந்து வியாபாரத்தை மேற்கொண்டு வந்தார். அப்பொழுது மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள், ஒரு நபர் மோட்டார் சைக்கிளில் அமர்ந்து கொண்டு மற்றொருவர் சுமித்ரா கடைக்கு சென்று சிகரெட் கேட்டுள்ளார். சுமித்ரா சிகரெட் எடுத்துக் கொடுக்கும் சிறிது நேரத்தில் சிகரெட் வாங்க வந்த வாலிபர் சுமித்ரா அணிந்திருந்த தாலிச்செயினை அறுத்து கொண்டு இரண்டு நபர்களும் சூரக்குழியில் இருந்து ஆண்டிமடம் நோக்கி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் சுமித்ரா தாலிச்செயின், தாலி குண்டு, காசு உள்பட மொத்தம் 5 பவுன் என கூறப்படுகிறது. இது குறித்து சுமித்ரா ஆண்டிமடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பெயரில் காவல்துறையினர் இன்ஸ்பெக்டர் நடராஜன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் விசாரணை மேற்கொண்டனர். மோட்டார் சைக்கிள் வந்தவர்களின் முன்னால் அமர்ந்திருந்தவர் ஹெல்மெட் அணிந்திருந்ததாகவும் ஆரஞ்சு கலர் டி-ஷர்ட் அணிந்திருந்ததாகவும் பின்னால் இருந்தவர் கருநீல டி-ஷர்ட் அணிந்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. போலீசார் மர்ம ஆசாமிகளை வலைவீசி தேடி வருகின்றனர். பெட்டிக்கடையில் இருந்தவரிடம் செயின் பறித்து சென்றது அப்பகுதியின் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.